ஹாய், chapathi க்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயை வச்சுப்போம். கடாயில் வந்து பட்டர் போட்டுப்போம். இது பன்னீர் பட்டர் மசாலான்றதுனால இது ஃபுல்லாகவே நம்ம பட்டரில் தான் செய்ய போகிறோம். பட்டர் ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். அது வதக்கிட்டு அரைக்கி தான் போகிறோம். அதனால் அதை போட்டுட்டு ஒரு 2 சின்ன பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் அது போட்டுடுங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, இஞ்சி பூண்டு கொஞ்சம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதுவும் போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் வந்து முந்திரி வந்து ஒரு 8, 9, 10 முந்திரிக்கு வந்து போட்டுக்கலாம். அது உடச்ச முந்திரி தான். 10 முந்திரியுமே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தக்காளி வந்து ஒரு பாதி தக்காளி, நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்துக்கு தக்காளி கம்மியாக தான் இருக்கணும். ஒரு 1.5 தக்காளி எடுத்திருக்கேன். அதையுமே கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்புமே போட்டுக்கலாம். அப்புறம் கஸ்தூரி மேத்தி அதுவுமே கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு மசாலா பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வதக்கி ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம். பன்னீர் வந்து நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதனால் நான் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அது நான் வீட்லேயே ரெடி பண்ண பன்னீர் தான் அது. அதே கடாயிலே வந்து மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் வந்து பட்டர் போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஸோ அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையுமே வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான தண்ணியுமே அதில் சேர்த்து மிக்ஸி ஜாரோடய அலசி ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கோங்க. மறுபடியுமே கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி வந்து கையில் வந்து நல்லா கொஞ்சம் இது பண்ணி கசக்கி போட்டுக்கோங்க. அதனுடைய ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு. அது வாங்கி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் அது. அப்புறம் வந்து பாலும் வந்து அரை டம்ளர் வந்து சேர்த்துருக்கோம். பால் ஊற்ற இதெல்லாம் வந்து போடும்போது வந்து பாலெல்லாம் இப்போ ஹோட்டல்லாம் க்ரீம் சேர்ப்பாங்க, நம்ம பால் ஊற்றிக்கலாம். அதுக்காக ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் அந்த டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். பன்னீரையுமே போட்டு கொஞ்சம் நேரத்தெல்லாம் வந்து இறக்கிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends.